ராகனேக்கா, ராகனேக்கா,
என்னடி என்னடி எப்ப பார்த்தாலும் பதட்டமாவே ஓடி வர?
நம்ம ஊரு அம்மன் கோயில்ல ஒரு அகோரி வந்துக்கிறாராம். அவரு நம்ம ஊர்ல இருக்கிறவங்க எல்லார பத்தியும் புட்டு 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 வைக்கிறாரு.
அப்படியா? ஐயோ, நான் கூட என் குறைய கேட்கணேன்டி.
என்னை பத்தி கூட புட்டு புட்டு வைக்கிறாரு. நீ வேற, எனக்கு டைம் ஆயிடுச்சு ராகனேக்கா, நீ போய் மட்டும் கேட்டு வா.
நீ வாடி வாடி, கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம் வாடி.
நீ வேற மனசு வேற கஷ்டமா இருக்குன்னு சொன்னல, உனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், நீ போயிட்டு வாக்கா.
சரி, இதோ இப்பவே போறேன்டி. ஏன்னா இப்பவே இதோ போறேன்டி.
போக்கா போக்கா.
வணக்கம் சாமி.
ம் ம்.
சாமி, நான் எதுக்கு வந்திருக்கிறேன்னா?
உன் வீட்டுக்காரன் உன்னை விட்டு போய் பதினோரு மாதம் ஆகுது. அதை கேட்டு தானே வந்த?
ஆமா சாமி. எப்படி சாமி கரெக்டா சொல்றீங்க?
அவன் உன்னை விட்டு போகிறதுக்கு காரணம் நீ தான்.
நான் அவரை ஒன்றும் பண்ணல சாமி. அவரை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன் சாமி.
என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது.
எதுக்காக தான் போனாருன்னு தெரியல சாமி.
நல்லா யோசிச்சு.
என்ன பாத்திரம் தேய்ச்சிருக்கிறாரு இந்த ஆளு? யோ வாங்க.
என்னம்மா?
என்ன பாத்திரம் தேய்ச்சிக்கிற?
நல்லாதாம்மா தேய்ச்சிக்கிறேன்.
ஒண்ணு கூட ஒழுங்கா தேய்க்கல. முதல்ல எல்லா பாத்திரத்தை பத்தி தேய். நான் தான் தேய்க்கிறேன். யோ வாங்க, இதே நீ பெருகிற லட்சணமா?
நல்லாதாம்மா பெருக்குனேன், காற்றுல வந்துருக்குமா.
இந்தா, ஒழுங்கா சுத்தமா பெருகுற, இல்லைன்னா உனக்கு உழுதும். யோ இங்க வாயேன்.
ஆமா,
என்ன ஒரே கதையை நல்லாவே துவைக்கல?
நல்லாதாம்மா துவைச்சேன்.
இந்த துவைக்கல புடி, முதல்ல துவை. ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு கிடையாது. எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. போ, முதல்ல போய் துவை.
தேய்ச்ச பாத்திரத்தை திரும்ப தேய்க்க சொல்கிறா, பெருக்குன இடத்த திரும்பவும் பெருக்க சொல்கிறா, துவைச்ச துணியை மறுபடியும் துவைக்க சொல்கிறா. இவகிட்ட இருந்தால் வேலை ஆகாது. காசு வேணும்னு கேட்டாலும் அடிப்பா. கால்நடையாகவே காசிக்கு கிளம்பிடணும். கணவனோட அருமையை அவள் உணரணும். அது வரைக்கும் நம்ம திரும்ப வரக்கூடாது.
ஐயோ, அந்த ஆள் போய் ஒரு வாரம் ஆகுது, இன்னும் ஆளை காணுமே. நான் ஒத்த ஆள் இவ்வளோ வேலை எப்படி செய்வேன்னு தெரியலையே. என் தப்பு தான் சாமி. அதுக்கு பிரியாச்சித்தமா என்ன சாமி செய்யணும் நானு?
அதுக்கு பரிகாரமாக இந்த கோவிலை சுற்றி பெருக்கிறது, துடைக்கிறது, பல பணிவிடைகளை செய்யணும்.
நீங்க சொல்ற பணிவிடையெல்லாம் செஞ்சா எங்க வீட்டுக்காரர் திரும்ப கிடைச்சிட்டு வர இல்ல சாமி?
நிச்சயமாக கிடைப்பான்.
கண்டிப்பா செய்யறேன் சாமி. இந்த வாய்ஸ், தொப்பை, மூஞ்சி எல்லாத்தையும் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குதே. டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிலுக்கு மாமா.
ஜில் ஜில் ராகினி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஐயையோ, நானே என் வீக்னஸில் மாட்டிக்கினானே. ஐயோ,
அப்பவே நினைச்சேன் நீதான்னு.
ம், எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும்.
மாட்டினியா?
அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறது இல்ல.
அடி பாவி, ஆசாமியாக இருக்கும்போது தான் அடித்தேன், இப்போ அகோரியாக இருக்கும்போது அடிக்கிறியடி பிடாரி.